பச்சை வாழைப்பழம் பச்சையாக இருக்குதுடி, அது எப்படி துண்ணுவ?
பச்சை வாழைப்பழம் பச்சை இல்லாமல் வேற என்ன கலர் இருக்கும்?
டேஸ்டாக இருக்குதா?
டேஸ்டாக இல்லாமல் வேற எப்படி இருக்கும் பழம்? என்ன தெரியவே தெரியாது ஒன்றுமே.
எனக்கு
உனக்கா?
எனக்குன்னு கேட்டேன்டி பழம் யோசிச்சுன்னுக்குறான்.
உனக்கா? இந்தா
என்னது
பழம் கேட்டியா?
பழம் தான் கேட்டேன், தோலை கேட்கல.
பழம் எனக்கு, தோல் உனக்கு.
பழம்
பழம் சாப்பிட்றது எனக்கு, அது தோல் உனக்கு.
ஆ தோல் சாப்பிட்றதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்? தோல் மாட்டுக்கு போடு.
சாப்பிடுந்தா மாடு சாப்பிட்டான்னா மனுஷன் சாப்பிட்டான்னா.
உனக்கு உனக்கு எம்மா திமிரு, எம்மா திமிரு, ஆ திமிரு என்ன?
ஏய் பைத்தியரா,
ஏய் என்ன என்னதா அசால்ட்டா பைத்தியக்காரன்ற? ஆ தலைச்சிச்சு டம்முன்னு. ஆ வலிக்கல? ஆ வலிக்கல போல இருக்கு. இல்லைன்னா உனக்கு தான் வெறி வந்துட்டுருக்குமா.
நீ என்கிட்ட ஏதோ வாங்க போற, நீ அது வேணா தெரிஞ்சு போச்சு என்கிட்ட.
ம் என்ன வாங்கணும்?
வாழைப்பழத்தை தூக்கி உன் மூஞ்சிலே அடிச்சிருவான். அப்படி வெறி எடுத்துன்னு
பிரியாணி வாங்கணும், 2 பிரியாணி. என்ன அதுக்கு வேணா காசு கொடு. என்கிட்ட பாக்கெட்டில் இருந்த காசுலாம் காணும், நீ தான் எடுத்து வச்சுருக்கிற. என்ன பிரியாணி வாங்குறதுக்கு காசு கொடு. எங்கே வச்சுக்கிற காசு? பத்தியா வாழைப்பழத்துக்கு கீழே போட்ட பத்தியா? அதான்.
கண்ணுல ஏமா வந்து பூரா நல்ல எண்ணெய் படிச்சு வச்சுக்கிற.
ஆ எனக்கு கொடுக்காம சாப்பிட்டா பின்ன என்ன ஆகும்? வாழைப்பழம் கீழே தான் போடணும், வேஸ்ட்டாக போச்சா? அதான்
நீ சாப்பிடாத மற்றவங்க சாப்பிட கூடாது. அவ்வளோ எண்ணெய் கெட்டது.
ஃபஸ்ட்டு புருஷனுக்கு கொடுக்கணுண்டியே, அப்புறம் தான் நீ நம்ம சாப்பிடணும்.
புருஷன் என்ன பெரிய புருஷன், பொண்டாட்டி சாப்பிட்டுதான் புருஷன் சாப்பிடும்.
அப்படியா?
ஆமா,
அப்படின்னு ஒரு ரூல்ஸ் நீ போடுறியா? படத்தெல்லாம் பார்த்துக்கிறியா?
படத்தெல்லாம் நீ பார்த்துக்கிறியா?
என்ன பார்த்ததுனால தான் சொல்கிறேன், சாப்பிட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் இலையில சாப்பிடுவாங்க. என்ன நீ என்னன்னா வாழைப்பழத்தை எடுத்து ஃபஸ்ட்டு நீ கொட்டிக்கிற, கேட்டும் கொடுக்க மாட்ற.
ம்
மூஞ்ச போகிறான் வாழைப்பழம் துண்ணு துண்ணு குசு குசுன்னு.
ம்.
ஆ என்ன சைலண்ட்டாக இருக்கிற? சைலண்ட்டாக இருக்கிறியா? நீ இப்படி இருக்க மாட்டியா? உன் மூஞ்சில் என் கையை வைக்கிறேன். என்ன அப்பா என்னடி முட்டியில குத்துறா?
அப்பா, இப்போ நான் அடிக்கிற மாதிரி பலாருன்னு விட்றேன் பாரு, சும்மா அப்படியே கண்ணை பழுகு போகுது பாரு. ஐ, கராத்தா கிளாஸ் பண்ணா நான் கராத்தெல்லாம் இப்படி இப்படி பண்ணுறேன். ஆ, ஏய் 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 ஏய்.
ஏய் ஓடு எட்ட.
சரி, வேற பழம் இல்லையா?
உன் கண்ணு எதுக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது எந்த பழமும்.
சாப்பிடக்கூடாதா?
ம்
ம், நான் பார்க்காதப்ப எடுத்து சாப்பிடுவேன்.
ம்.
உன் வாயை அரிச்சினே தான் இருக்குது எந்த நேரமும். எதனா ஒன்று போட்டு நான் வலையில் வஞ்சிச்சு போல இருக்கியா? சரி, கைட்டி குத்துரு. வஞ்சிச்சு இல்லை, வலையில் வச்சு என்ன பண்ண போற?
இந்த பாரு, இதுல இவனை கீச்சிருவான் அப்படியே உன்னை வாயிலே.
அப்படியா? ம்
தெரியுதா? ஓவரா பேசினது ரொம்ப நீ.
ம்
என்ன இதுலயும் உங்க வாயில டாக்கா போட்டுருவோம் உனக்கு அப்படியே.
ம்.
ம்.
அது ஒரு ஸ்டைலாக இருக்கும்.
போட்டுட்டா?
ஆமாம்,
டாக்கா போட்டுட்ட உன் ஸ்டைலு பிரியாணி கேட்குறா என்ன?
எனக்கு பிடிச்சது தான் கேட்க முடியும்.
எனக்கு பிடிச்சது உன் வாயில டாக்கா போடுறது.
அப்படியா?
ஆமா,
அதுக்கு நானே ஏமாந்த கிடக்குறேன்.
என் வாயில டாக்கா போட்டுருவேன்.
ஏய், ம், ம்.
ஏய் போட்டுருவான் அப்புறமேட்டுக்கு.
என்ன
ம். அதுல குத்திடுவான் அப்படியே.
எதுல குத்துவா?
ம்.
ஏ பைத்தியா, குத்தி விட்டா அப்புறம் ஏய் உன்னை விட்டுருவாங்களா குத்திட்டுனா?
என்ன யார் கேட்கறதுக்கு?
ஆ, நான் தான். ஆ, பெரிய இன்னைக்கு வரமாட்டேன், கோவமே வரமாட்டேன். நீ ரொம்ப சாதுவாகிற, ரொம்ப சாதுவாகிற.
ஏய்
சரி, போய் வேற எங்கன்னா வாழைப்பழம் இருந்தா எடுத்து வந்து சாப்பிடு, ஓடு.
ஏன்னா கொழுப்பு ஏறி போச்சு உங்க.
எனக்கு வாழைப்பழம் தரல, கொழுப்பேரில் வெறி தான் ஏறி, புரியுதா? அடுத்த வாட்டி கொடுத்தனா புருஷனுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு சாப்பிடணும், சரியா? பதில சொல்லு, சரியா?
ஏய் ஓடி அட்டை பைத்திய மாட்டு பேசி உட்காந்து.